ஹாய் காய்ஸ், ஒரு சுடிதார் தைக்கணுன்னா முதல் கட்ட வேலை மடித்து போடுறது மற்றும் உயரம் குறிக்கிறது. அதை இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது கீழ்ப்பக்கம். இங்கேருந்து தான் நாம் வந்து உயரத்தை அளக்கணும். ஏன்னா கீழேருந்து அளக்கிறப்போ மேலே நமக்கு எவ்வளோ துணி மீறுதோ அதை நம்ம கைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக வச்சு தைக்கிறாப்புல வச்சுக்கலாம். கீழ்ப்பக்கம் தையலுக்காக 1 இன்ச்சு விட்டுட்டு அங்கேருந்து நமக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அதை மார்க் பண்ணிடணும். பார்க்குறதுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன பீஸில் நான் அதை மடித்து காட்ட போகிறேன். பொதுவாக சுடிதார் மெட்டீரியல் அப்படின்னா 2.5 மீட்ரு இருக்கும். அது இங்கே நீளவாட்டில் விரித்து போட்டிருக்கிறேன். இப்போது அதை வந்து எப்படி மடிக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிடணும். அதை திரும்பவும் இந்த மாதிரி மடித்து போட்டிங்கன்னா நமக்கு 4 லேயர் கிடச்சிரும். சுடிதார் தைக்கணுன்னா இந்த மாதிரி தான் நம்ம மடித்து போடணும். இதை கீழ்ப்பக்கத்தை கரெக்ஷன் பண்ணணும். அதாவது கீழ்ப்பக்கம் மெட்டீரியல் சமமாக இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மடித்து போட்டதுக்கு அப்புறமா இப்போது இங்கே 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இப்போ இந்த கோடு போட்ட இடத்துலேருந்து சுடிதாருடைய மொத்த உயரம் அப்படின்னு நம்ம எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம மார்க் பண்ணணும். ப்ளஸ் மேலே வந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச் இன்னொரு கோடும் போட்டுறணும். நாம் தைக்க போகிற சுடிதாருக்கான உயரத்தை இப்போ எடுத்தாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் எப்படி நம்ம மடித்து போடுறது, அப்புறம் உயரம் எப்படி குறிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். தொடர்ந்து பாருங்கள், அழகாக சுடிதார் தைக்க கற்றுக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.